சார் அசோக் பேசுங்க. அசோக் அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க.
ஆ வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், பேசுங்க.
ஆ ஆ சரி, நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி நான் திமுக ஆட்சியில சில தவறுகள் நடந்திருக்குன்னு சொல்றாங்க நிறைய இடத்துல.
ஆ
ஆனா அது வந்து நீங்க தான் ரெக்டிஃபை பண்ணி தர முடியும். உங்களால் நீங்க தான் தலைமை ஏற்று, அண்ணா திமுக தலைமை ஏற்று பண்ணி கொடுக்கணும். அதை தான் அதான் எங்க விருப்பம்.
ஆ ஆ
நான் உங்ககிட்ட முன்கூட்டியே சொல்லிக்க, நான் ஏடிஎம்கே சேர்ந்தவன் கிடையாது. ஆனா வெளியில இருந்து ஆதரவு தருவேன்.
ஆ
எம்ஜிஆருடைய ரசிகன் நான்.
ஓ ஆ
அதனால உங்ககிட்ட கடந்த முறை சொல்லும் கூட சொல்லியிருக்கேன், நான் வந்து அதிமுக சேர்ந்தவர் இல்லை. ஆனா அதிமுக ஆதரி கட்சியை ஆதரிக்கிறவன், அதிமுக ஆட்சியை ஆதரிச்சேன், அவ்வளவுதான்.
ஆ ஆ
ஆனா கடந்த முறை அந்த ஆட்சியில வந்து ஒரே குளறுபடி. அதிமுக ஆட்சியா இருந்தாலும் நீங்க அதை ஏத்துக்கணும். அதை நிறைய குளறுபடிகள் பண்ணிட்டாங்க.
ஆ ஆமா.
அதனால இவங்க வரத்துக்கு வழியை அவங்களே உருவாக்கி கொடுத்துட்டாங்க அதை.
ம்
அதனால நீங்க வந்து தலையிட்டு நீங்க தான் மறுபடியும் கட்சியை வளர்த்து கொண்டு வரணும் அதை பழையபடி.
ம்
அதான் என் ஆசை.
சரி, செய்வோம், அதை செய்வோம். பேசுங்க சார்.
அண்ணே வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இது இப்ப இப்ப இந்த ரேஷன் கடையில கொடுத்த பொருட்கள் பூராமே தரமற்றதா இருக்கு.
ஆ
இது வந்து நமக்கு ஒரு சாதகமான பாயிண்ட். இப்ப இதை வச்சு வருங்காலத்துல வந்து எப்படி உள்ளாட்சி தேர்தலில் அறுவடை பண்ணணும் பண்ணிக்கணும், அது கண்டிப்பா இது பண்ணணும்.
ஆ ஆமா.
இப்ப இந்த கொள்ளையிலையும் பாத்தீங்கன்னா இந்த மதுரை மாநகராட்சியில இந்த ஆளு இந்த அவன் ஜாதிகாரன் தான் நிப்பாட்டினான்.
ம்
என்ன வேட்பாளர் பட்டியல்னு அறிவிக்கல.
ம்
ஆனா அன்னபீதியில அந்த பையன்கிட்ட சொல்லி வீட்டு வீடா போய் நிர்வாகிகளை போய் சந்திச்சிரு, நீ தான் வேட்பாளர் சொல்லி கட்சிக்கு வந்து அஞ்சு வருஷம் தான் ஆகுது அந்த பையன்.
ஆ ஆ
அவனுக்கு சீட்டு கொடுத்து இவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ம்
ஒரே கடுமையான இது இருக்கு, கடுமையான அதிருப்தி திமுக மேல வந்துருச்சு ஒரு ஏழு மாத காலகட்டத்துக்குள்ளேயே.
ம் ம்
அந்த ஏழு மாத காலம் இப்ப பாத்தீங்களா, விளாத்திக்குளம் எம்எல்ஏ கம்பெனி அடிக்க போறாரு, விழுப்புரம் நகர செயலாளர் இன்ஸ்பெக்டர் இப்ப அடிக்க போறாரு, அங்கங்க அராஜகம் ஹெவியா போயிட்டு இருக்கு.
ஆ ம் ம்
இதுகளை பூரா சரியா பயன்படுத்துறதுக்கு ஒரு இது பண்ணணும்.
அம்மா, ஏன்
இந்த இதுல போயிட்டு நகர்ப்புற உள்ளாட்சியில போய் ஏன் ஜாதிகாரன் தான் நான் கொடுப்பேன் அப்படி நடந்த மதுரை மாநகராட்சி இப்ப எழுபத்தாறு வார்டு இந்த இவர் வந்து இவர் ஜாதிகாரன் நிப்பாட்ட நினைக்கிறார் போல.
இல்ல அதாவது
ஒரு சரியான வேட்பாளர் ஒரு இது கம்ப்ளைண்டா சொல்லல, இப்ப நம்ம போய் தடுக்க முடியாது சொல்றேன், மாதிரி ஒரு க ரெஃபரன்ஸ் சொல்றேன், வேற ஒண்ணும் இல்லை. இந்த இதுகளை இப்ப இந்த இந்த திமுக மேல இருக்க சின்ன சின்ன அதிருப்தியை நம்ம இது பண்ணோம்னா உள்ளாட்சி தேர்தலில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் ஒரு ஓட்டு சதவீதத்தை நம்ம அதிகரிக்கலாம் கண்டிப்பா.
இல்ல அதாவது
அதுதான் நான் சொல்ல வரேன். ஏன் இப்ப ஒரு மெல்லித மெலிதான அதிருப்தின்னு சொல்லுவேன் திமுக மேல, கொஞ்சம் ஹெவியான அதிருப்தி வந்துருச்சு. ஸ்டாலின் வந்து செயல்படுறாரான்னு எனக்கு தெரியல. எனக்கு ஒரு பேப்பரை வாசிக்கிறாரு, துரைமுருகன் சொல்றாரு இந்த பேப்பரை வாசிக்கிறார் அந்த பேப்பரை வாசிக்கிறாரு. ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்சியஸ்னஸ் இருக்காரான்னு தெரியல.
சரி, அதாவது சந்திரன் ஒரு நிமிஷம்.
அதனால இது போல அதிருப்தியில
அதாவது இவங்க திமுக ஆட்சியில ஊழல்னு சொல்லி நம்ம ஊழல் வழக்கை சந்தித்துக் கொண்டிருக்கிற அமைச்சர்கள் அதை பேசுற போது அது எடுபடலாம். ஆனா நம்ம பேசுற பொழுது அது மிக அதிகமா எடுபட்டது. இன்னைக்கு இதே எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த பொங்கல் பரிசுல ஊழல்னு முதல்ல ஆரம்பிச்சார், அது எடுபடலை. நம்ம பேசுனதுக்கு அப்புறம் அது நல்லா எடுபட்டது. அது அது மாதிரி அந்தந்த பகுதியில இருக்கிற ஓரளவுக்கு நேர்மையா மக்கள் மத்தியில செல்வாக்கு பெற்ற ஆஹ் ஒரு வெற்றி வாய்ப்பு உள்ள கட்சிக்காரங்க, ஆஹ் கொஞ்சம் புரட்சி தலைவர் காலத்துல இருந்து இந்த இயக்கத்தோடு பணியாற்றுகிற கட்சிக்காரங்க போட்டியிடுகிற பொழுது வெற்றி வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அந்த மாதிரியானவங்களை அங்கங்க நாம வேட்பாளர்களாக நிறுத்தினாங்கன்னா சரியா இருக்கும். அப்படி இருக்கிற வேட்பாளர்களுக்கு நம்மளும் களை இறங்கி அவர்கள் வெற்றி வாய்ப்புக்கு உறுதுணையா இருக்கும். சரி, பேசுவோம் சார். நீங்க பேசுங்க, பேசணும். நீங்க உங்க நம்பர் தான் வந்திருக்குது, பேசுங்க சார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
ஆ
சார், நான் மன மதுராந்தகம் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட உறுப்பினர் பேசுகிறேன்.
ஆ
சார், நம்ம தொகுதியில் பொ பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்கும் போது நிறைய குளறுபடி, சிலருக்கு பன்னெண்டு பொருள், சிலருக்கு இருபது பொருள், அதாவது அவங்க கட்சிக்கு உட்பட்டவங்களுக்கு வந்து அது முழுமையாக கிடைச்சிது.
ஆ ஆ
எதிர்கட்சி நமது கட்சிக்கு உட்பட்டவங்களுக்கு எல்லாருக்குமே கம்மியான பொருட்கள் தான் கொடுத்தாங்க.
ஆ
எதுக்கு அதுக்கு அதுக்கு உட்பட்ட தலைவர் வார்டு நம்பர்கள் எல்லாருக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
ஆ
கம்ப்ளைண்ட் பண்ணும்போது வந்து அவங்க வந்து வந்து எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, எங்கள் கட்சி என்ன கொடுக்குதோ அதை வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம கட்சி சேர்ந்தவங்க எல்லாருமே அதை தூக்கி எல்லாரும் எல்லாரும் எதிரிலே ரோட்லேயே போட்டு மிதிச்சு அதை போட்டு அதிருப்தி தெரிவித்தாங்க.
ம் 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 ம்
எல்லாரும் வந்து நம்மளோட உறுப்பினர் எல்லாரும் மகளிர்லாம் வந்து நம்ம கிட்ட வந்து கம்ப்ளைண்டா தெரிவித்தாங்க.
ம்
நான் அப்ப சொன்னேன், நான் எல்லாருக்கும் நமது சட்டமன்ற உறுப்பினர் திருமதி Maragatham Kumaravel ex M M P M L A அவர்கிட்ட தெரிவித்தோம், இந்த மாதிரி நடக்குது மேடம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அதுக்கு வந்து நாங்க நாங்க சொல்றதுதான் வாங்கணும் அப்படின்னு ஒரு அராஜக முறையில வந்து தெரிவிக்கிறாங்க திமுக.
ம்
அந்த அராஜகம் வந்து நம்மளுக்கு ப்ளஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு.
ம் ம்
எல்லா மக்களும் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதுதான் நல்ல ஆட்சி. போன ஆட்சியில பொங்கல் சிறப்பு தொகுப்பா ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தாங்க. எங்க குழந்தைங்க எல்லாம் புது புத்தாடை உடுத்தி பொங்கலை சிறப்பா கொண்டாடணும், இந்த பொங்கல்ல வந்து சிறப்பு பொருள் கொடுக்கறன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாங்க, ஏழைகள் வயிற்றுல அடிச்சுட்டாங்க.
ம்
அவங்களோட அதிருப்தி தெரிவித்து அந்த அதிருப்தி வந்து நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு.
ம்
இது ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய திமுக ஒரு அராஜகத்தை நடத்துறது.
இல்ல, பணம் கொடுக்கலங்கிறது அதிருப்தியா, கொடுத்த பொருள் எண்ணிக்கை குறைச்சல்ங்கிறது அதிருப்தியா, இல்ல அந்த பொருளுடைய தரம் சரியில்லைங்கிறது அதிருப்தியா, இல்ல இந்த மூணுமே சேர்ந்த அதிருப்தியா?
அது மூ மூணுத்தையும் சேர்த்துதான் அதிருப்தி. அதாவது ஒரு தமிழக முதல்வர் தமிழக முதல்வர் என்றவர் மக்களை வந்து சரிசமமா பார்க்கணும்.
ஆஹ் சரி, இப்ப சப்போஸ் உள்ளாட்சி தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் வர்ற போது அவங்க ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
தனது தனது கட்சிக்கு ம்.
இந்தாங்க பொங்கல் பரிசு கொடுக்க முடியல, இதுதான் பொங்கல் பரிசு அப்படின்னு ஓட்டுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா இந்த அதிருப்தி சரியாயிடுமா?
சரியாகாது,
அப்போ சரியாகாது.
சரியாகாது. ஏழைகள் மக்கள் வந்து பணத்தை பார்த்து நம்பி போறவங்க இல்ல.
ஆ
தமிழ்நாட்டோட பாரம்பரியம் என்ன? பொங்கல் தான். அந்த பொங்கல்லே வந்து இவ்வளவு குளறுபடி பண்ணி ஏழைகளோட மக்களை வயிற்றுல அடிச்சு இந்த மாதிரி அவங்க கட்சிக்கு உட்பட்டவங்களுக்கு வந்து எல்லா பொருளும் கிடைக்குது.
ஆ ஆ ஆ
நமது கட்சிக்காரருக்கோ பாரம்பரிய ஏழைகளுக்கோ இது சரியான முறையில வந்து கிடைக்கல.
ஆ
நீங்க கவர் கொண்டு வாங்க, பேக்கு கொண்டு வாங்க. ஆனா அவங்க திமுக கட்சிக்காரர்கள் மட்டும் அவங்களோட ஆஹ் உருவப்படம் பதித்த பையில கொடுத்தாங்க. அந்த உருவம்
இல்ல தம்பி, நான் கேக்குறது இல்ல நான் கேக்குறது நல்லா இது பண்ணிக்கங்க. இப்ப ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் உள்ளாட்சியில கொடுக்குறாங்க, அப்ப ஜனங்க திமுக ஓட்டு போட்டுருவாங்களான்னு கேக்குறேன்.
நிச்சயமா போட மாட்டாங்க,
போட மாட்டாங்க.
நிச்சயமா போட மாட்டாங்க.
பண்ணி இது போட மாட்டாங்க அப்போ.
போட மாட்டாங்க.
சரி, இத இந்த இத பயன்படுத்தி அதிமுகவுல உள்ளாட்சி தேர்தலில் ஒரு பெரிய வெற்றியை பெறணும்னா நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
முழு முயற்சியோட உண்மையை மக்களுக்கு எடுத்து சொல்லி நம்ம போராடணும்.
உம் நம்ம தான் நான் பல இடத்துல பேசினேன்.
இப்பவே
அதாவது இது இத அதாவது முன்னாள் அமைச்சர்கள் வீட்டுல ரைடு நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா மந்திரியும் கருப்பு கொடி பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு முன்னாடி கொரோனா காலகட்டத்துல போராட்டம் நடத்துறோம் நாங்க. அதை விட இப்ப இந்த பொங்கலுக்கு பரிசு தொகை கொடுக்கல. ஸ்டாலின் வந்து சென்ற வருடம் பொங்கல் அப்ப பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடப்பாடி பழனிசாமி கொடுத்த பொழுது இல்ல இல்ல ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாரு. அப்புறம் இந்த முறை கொடுத்த பொருட்களை அந்தந்த பகுதியில் இருக்கிற திமுக காரங்க இப்ப பொருள் அரசாங்கத்துல கொடுத்துருக்கலாம், இப்ப முந்திரி பாக்கெட்டை பூரா எடுத்துடுறாங்க. ஒரு ரேஷன் கடையில ஆயிரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்றான், ஆயிரம் பாக்கெட் முந்திரியை வெளியில எடுத்துறான், ஆயிரம் பாக்கெட் திராட்சையை வெளியில எடுத்துறான், ஆயிரம் பாக்கெட் குறுமிளகை வெளியில எடுத்துறாங்க. எதெல்லாம் வெளியில கொண்டு போய் வித்தா காசு கிடைக்குமோ அதை எல்லாத்தையும் அப்படியே எடுத்து மொத்தமா கொண்டு போய் ஆஹ் அந்த ஒருவேளை இது அதிகாரிகள் செஞ்சிருக்கலாம் அல்லது அவங்க கட்சிக்காரங்க செஞ்சிருக்கலாம், வெளியில வித்து காசு ஆக்கிடுறாங்க. இப்ப இதெல்லாம் வந்து ஜனங்க மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியா இருக்கு. அப்புறம் நீங்க சொன்ன மாதிரி அந்த பொருளுடைய தரம், அடுத்து இதை அந்த ஒரு வெள்ளத்துல வந்து பள்ளி இருக்குன்னு சொன்ன ஒரு கட்சிக்காரர் மேல வழக்கு போட்டு அவரது மகன் தற்கொலை செய்திருக்கார். அப்ப இதை எவ்வளவு பெரிய விஷயமா நம்ம தமிழ்நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய நகரம், ஒன்றியம், கிளை, ஆஹ் எல்லா ஊராட்சிகள்லயும் நம்ம வந்து இதை கண்டிச்சு ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கணும் இல்லையா? இவங்க என்ன பண்றாங்க, இவங்க வீட்டுல முன்னாள் அமைச்சர்கள் வீட்டுல ஊழல் ரைடு நடந்தது அப்படிங்கிறது வந்து கட்சி பிரச்சனையா என்ன? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இவன் சம்பாரிச்சதெல்லாம் இப்ப எடப்பாடி பழனிசாமி சம்பாரிச்சதெல்லாம் எல்லாம் அதிமுக காரங்களுக்கு பங்கி கொடுத்துட்டாரா என்ன? அவர் சம்மந்தி பேர்ல பையன் பேர்ல சொந்தக்காரங்க பேர்ல இல்ல அவங்க பினாமி பேர்ல தானே முதலீடு பண்றாங்க. அது கட்சி பிரச்சனை அல்ல, பொதுமக்கள் பிரச்சனை அல்ல. எடப்பாடி பழனிசாமி வீட்டுல ரைடு நடந்த என்ன, அவரை கைது பண்ண நமக்கு என்ன, அதுல நமக்கு ஒண்ணும் கிடையாது. தமிழ்நாட்டு மக்கள் எங்க பாதிக்கப்படுறாங்க, அப்ப அதுல நம்ம கவனம் செலுத்தி அந்த இந்த பொங்கல் பரிசுல காசு தரல, கொடுத்த பொருள் சரியில்லை, எண்ணிக்கை குறைவு, தரம் குறைவு, அதை குறை சொல்லுகிற மக்களை இவங்க உதாசீனப்படுத்துறாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு முழுக்க ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சு இந்த தேர்தல் தேதிக்கு முன்னால, உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னால நகரம் வாழ் வாரியா நடத்தினா அது மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை அதிமுக கட்சிக்கு நமக்கு வெற்றி வாய்ப்பை கொடுத்திருக்கும். இதை இவங்க செய்ய தவறிட்டாங்க. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நிச்சயமா சார், அது இதை பண்ணியிருக்கலாம்.
ம்.
நான் நம்மளுக்கு தான் இவங்க ஃபர்ஸ்ட் அதிருப்தி. இப்போ நம்ம ஊர்ல வந்து நம்ம பஞ்ச நம்ம வார்டுல வந்து நானூறு ஓட்டு, நானூறு ஓட்டுல அந்த கடந்த சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து நாங்க முன்னூத்தி எண்பது ஓட்டு நம்ம தொகுதியில வாங்கி தந்தோம் திருமதி Maragatha Kumaravel ex M P M L A அவர்களுக்கு.
ஆ. ம்.
ஆனா இந்த த இந்த தடவை வந்து நாங்க நூத்தி ஐம்பத்தி மூணு ஓட்டு தான் வாங்கி கொடுத்தோம்.
ம்.
அப்போ வந்து சரியா கொஞ்சம் இந்த பஞ்சாயத்து எலெக்ஷன்ல வந்து சரியா வேலை செய்யல.
ஆ.
அது வந்து இங்க இங்க க கழக உறுப்பினர்களே சில போட்டிகள் பொறாமைகள் இருந்தது.
ம். ம்.
அதையெல்லாம் களையெடுத்து இப்ப திரும்பவும் முழு மூச்சியா இந்த பொங்கல் சிறப்பு தொகுதியில ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸா கொடுத்தாங்க.
ம். ம்.
அதுவே அவங்களுக்கு முதல் அடி.
சரி, பேசுவோம் சார். வடிவேல் பேசுங்க.
ஆனா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சிங்கண்ணா.
ஆ.
வந்து கட்சியில வந்து நீங்க வந்து தொண்டர்களை வந்து எல்லாம் அரவணைச்சு போறது மிகுந்த மகிழ்ச்சியா இருக்குது.
ஆ.
எல்லாத்தையும் வந்து இப்படி தலைமை அனுசரிச்சு ஒரு ஒத்துழைப்பா போனா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
ஆ.
நீங்க வாரத்துல ரெண்டு முறை எங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. கட்சியில இது வரைக்கும் எங்களை இது வரைக்கும் இந்த மாதிரி யாரும் அழைச்சு பேசுனது இல்லை.
ஆ. ஆ.
இருந்தாலும் நீங்க அழைச்சு பேசுறதுல எங்க ரொம்ப மிக மிகுந்த மகிழ்ச்சியா இருக்குது.
ஆ.
இதே போல நம்ம தலைமையில வந்து எல்லா தொண்டர்களையும் வந்து அடையாளம் கண்டு நம்மளை வந்து அரவணைச்சு போனா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்னு என்னோட கருத்து இருக்குதுங்கண்ணா.
ம். சரி, உங்களுக்கு எந்த தொகுதி?
நான் தெற்கு தொகுதிண்ணா, திருப்பூர் தெற்கு தொகுதிண்ணா.
திருப்பூர் தெற்கு.
ஹலோ, திருப்பூர் திருப்பூர் தெற்கு தொகுதிங்கண்ணா.
சரி சரி. ஆ சரி சரி, ரைட். சரி, பேசுவோம்.
அதே போல நம்ம வந்து இந்த பொங்கல் தொகுப்புல வந்து பாத்தீங்கன்னா நாங்க நிறைய இந்த தொங்க பொங்கல் தொகுப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊழல் ஊழல்னே சொல்லலாங்க.
ஆ சொல்லுங்க. ஆ.
நிறைய வந்து பொருள் இல்லை, வெள்ளை உருகி போச்சு, கரும்பு காஞ்சி போச்சு, இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து வலைதளங்களை வந்து இந்த நம்ம வந்து பகிர்ந்து மக்களுக்கு வந்து தெரிய தெரியப்படுத்திக்கிறோங்க.
ஆ. ஆ.
இதே போல வந்து நம்ம கட்சியினுடைய பணிகளை வந்து அதிகப்படுத்தினோம்னா நம்ம வெற்றி வாய்ப்பு ரொம்ப விரைவா இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க.
ம். ம். ம்.
அதான் கொஞ்சம் எப்படி முயற்சி பண்ணி நம்ம இந்த உள்ளாட்சி தேர்தலில் வந்து வெற்றி அடைஞ்சாதான் நம்ம வந்து கட்சி கொடி பிடிக்க முடியும்.
ஆமா.
இல்லைன்னா கட்சி கொடி பிடிச்சிட்டு வெளியும் கூட போக முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிடுச்சுங்க.
ம்.
ஆமாங்க, அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகுது. நாங்க இப்போ வந்து இந்த ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்ல பதிவு பண்றதே பயந்து பயந்து பதிவு பண்ண வேண்டியதா இருக்குது. எங்கேயும் நம்ம வீட்டுக்கு போலீஸ்காரன் வந்துருவாங்களோ, நம்மளை தாக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துல அச்சத்துல தான் நாங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க.
ஆ. <laughs> அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. நம்ம கிட்ட யாரு என்ன பண்ண முடியும்?
அப்படி வர வர்றாங்க இல்லைங்க.
நம்ம என்ன நம்ம என்ன இவங்க மாதிரி ஏதாவது பர்சன்டேஜ் வாங்கி இருக்கிறோமா, இல்ல தப்பு பண்ணி இருக்கிறோமா?
அப்படி
எதுக்கு பயப்படணும்?
இல்லைங்க, ஒண்ணும் இல்லைங்க. சட்டக்கல்லூரி மாணவனை வந்து பாத்தீங்கன்னா மாஸ்க் வந்து கொஞ்சம் ஒரு கொஞ்சம் கிராஸா போட்டான் அப்படிங்கிறதுனால அடிச்சு அவனோட மண்டையை உடைச்சு காலு கையெல்லாம் அடிச்சு உடைச்சு இப்ப பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு மாஸ்க் பிரச்சனைக்கே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு அடிதுரியாகுதுங்க. நம்ம வந்து அவங்க பண்ற தப்புக்களை வந்து பொதுமக்கள்கிட்ட நம்ம எடுத்து போய் எடுத்து சொல்றதுனால உன்னி நம்மளுக்கு எது வந்து பாதிக்குமோ என்னங்கிற ஒரு நம்மளுடைய கட்சி அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு அச்சத்துல தான் நாங்க இருக்கிறோங்க. அது எப்படி
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. நம்ம தைரியம் நம்ம தைரியமா செய்யலாம். அதெல்லாம் இதுல நம்ம இதுல வந்து சொல்ல சொல்லுங்க, நம்ம அதை எடுத்து முன்னெடுத்து செய்வோம்.
தெரியலைங்க.
பேசுங்க.
ஆஹ் நீண்ட நாட்களுக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமா,
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் செல்வகுமார், பேசுங்க.
ஒரு மூன்று விஷயங்களை இன்று இந்த ஜூம் மீட்டிங் வாயில நான் வந்து பதிவு செய்ய விரும்புறேன்.
ஆஹ் சொல்லுங்க செல்வகுமார்.
ஆஹ் என்னுடைய முதல் கருத்து வந்து பாத்தீங்கன்னா, இப்போ உணவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு சக்கரபாணி அவர்கள் வந்து ஒரு கருத்தை வந்து பதிவு செஞ்சதா சமூக வலைதளங்கள்லயும் ஒரு சில ஊடகங்கள் வந்து போட்டதா சமூக வலைதளங்கள் நியூஸ் பார்த்தேன்.
ஆஹ் ஆஹ்
என்னன்னா, இந்த பொங்கல் பரிசு தொகுப்பானது ஆஹ் இலவசமா கொடுக்குறோம், அது முன்ன பின்ன அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வந்து பதிவு செஞ்சதா சமூக வலைதளங்கள் நிறைய விஷயங்கள் உலா வந்தது.
ஆஹ் ம். ஆஹ் ம்.
ஒரு பொதுமக்களா வந்து பாத்தீங்கன்னா, ஒரு அமைச்சரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஒரு விஷயத்தை ஏத்துக்கணும்.
ம்.
எந்த ஒரு பொருளுமே வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய வரி பணத்துல தான் கொடுக்கப்படுதுன்றத மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முதல்ல அதை புரிஞ்சுக்கிடணும்.
ம். ம்.
ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாம் இந்த பொங்கல்
இல்ல அவரு இல்ல செல்வகுமார் ஒரு திருத்தம். நீங்க சமூக வலைதளங்கள்ல வர்றது எல்லாம் உண்மைன்னு நினைச்சுக்காதீங்க. அவர் அந்த மாதிரி பேசுற மாதிரி எனக்கு தெரியல. அவர் வந்து வெளி மாநிலங்கள்ல இருந்து நாங்க வாங்கினோம், அதுல என்ன தப்பு அப்படிங்கிறத சொன்னாரு. நான் நான் அவரோட இதை படிச்சேன். படிச்சுட்டு நான் அதுக்கு கூட பதில் சொன்னேன். நீங்க வந்து திமுக தமிழருங்கிறீங்க, தமிழர் நலன்கிறீங்க, தமிழ் திரு தமிழர் திருநாள் பொங்கல் அப்படிங்கிறீங்க, தமிழர் தமிழ் வருட பிறப்பிய சித்திரை ஒண்ணுல இருந்து தை ஒண்ணுக்கு மாத்தணும்னு சொல்றீங்க. அப்ப எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்ல எல்லாம் பேசிட்டு வட இந்தியாக்காரங்கன்றது நான் வந்து இந்த தமிழர் திருநாளுக்கு பொருள் வாங்கினதுல தப்பில்லை அப்படின்னு ஒரு அமைச்சர் பேசுறாருன்னா, அப்ப அந்த அமைச்சரை வந்து ஊழல் ஒரு பக்கம், இந்த வெளி மாநிலங்கள்ல வாங்கினது சரின்னு நியாயப்படுத்தி பேசுறாரு, அதனால தனக்கும் பங்கு இல்லைன்னா முதலமைச்சர் அவரை அமைச்சரவையில இருந்து நீக்கணும் அப்படின்னு கூட கருத்து பதிவிட்டு இருந்தேன், பேசியிருந்த ஒரு இதுல. அதனால அவர் வந்து இது அரசாங்கம் இது வந்து என்ன இலவசமா கொடுக்கறது, அதனால கொடுக்கறத வாங்கிட்டு போங்க அந்த மாதிரி அவர் பேசுன மாதிரி எனக்கு தெரியல.
இல்ல, இப்ப நான் சமூக வலைதளங்கள்ல உலா வந்த கருத்துக்கள் தான் பதிவிட்டேன் தவிர இது என்னுடைய சொந்த கருத்து கிடையாது.
இல்ல வருது, நம்ம இல்ல நம்ம வந்து என்ன அவர் பேசியிருக்காரோ அந்த பேசின கிளிப்பை எடுத்து வச்சு நம்ம அதுக்கு பதில் சொல்றோம்.
நிச்சயமா. என்னுடைய என்னுடைய அடுத்த கருத்து வந்து பாத்தீங்கன்னா, தமிழர் திருநாள் பொங்கல் வந்து தமிழனுக்கு மட்டும்தான். அது உங்களுக்கே நல்லா, உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஆஹ் கரும்பு விவசாயிகள் இருக்காங்க. பொங்கல் பரிசு கொடுக்கப்பட்ட பெரும்பாலான பொருட்கள் வந்து நம்ம தமிழகத்திலேயே வந்து பூர்வீகமா உருவா உருவாக்கம் செஞ்சு உருவாகுது. ஏன் அந்த பொருளை வடநாட்டுல வாங்கி வடநாட்டுக்காரனை வாழ வைக்கிறதால என்ன வந்தது? இப்ப அந்த வெல்லம், ஒரு வெல்லம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து நம்ம ஊர்ல செய்யப்பட்ட அச்சு வெல்லமே அது கிடையாது. ஆஹ் அது வந்து உருகுது, பிரச்சனை. நார்மலா ஹீட்டு பட்டாலே ஆட்டோமேட்டிக்கா உருவிடுது. ஆனா நம்ம ஊர் வெல்லம் வந்து பாத்தீங்கன்னா அச்சு வெல்லம் கண்டிப்பா ஹீட்டு பட்டா உருகாது. ஏன் இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டிலே கிடைக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்கள்ல வெல்லம் வந்து நிறைய பேர் நாட்டு வெல்லம் ரெடி பண்றாங்க. அவங்க கிட்ட வாங்கியிருந்தா அவங்களோட வாழ்வாதாரம் வந்து நல்லா இருந்திருக்கும். பொங்கலுக்கு அவங்களோட அவங்களும் சந்தோஷமா பொங்கலை கொண்டாடி இருப்பாங்க.
ம்.
ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, பெரும்பாலான இடத்துங்கள்ல வண்டி வண்டியா கரும்பு வந்து விற்காமே நின்று போச்சு. இதை வந்து கூட்டுறவு சங்கங்கள் மூலயமா வந்து நம்ம கொள்முதல் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் வந்து கோரிக்கை வச்சாங்க.
ம்.
அதுவும் செவி மடுத்து கேட்கல.
ம்.
மொத்தத்துல இவங்க வந்து எங்க யாருக்கிட்ட கரும்பு வாங்கினாங்கன்னு தெரியலையே. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெளி மாநிலங்கள்ல இருந்து கொள்முதல் பண்ணதால நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கத்தோட பணம் வந்து வெளி மாநிலத்துக்காரங்க தான் போச்சே தவிர, அதனால நம்ம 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 மாநிலத்து மக்கள் என்ன பலன் அடைஞ்சாங்க?
ம்.
அதாவது வாங்குற மக்களும் நமக்கு தரமான பொருள் வந்து சேரல.
ம்.
ரெண்டாவது அந்த பொருளை வாங்கினதால அடைஞ்ச பலனும் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அடையல. அப்போ இந்த அரசாங்கம் யாருக்காக நடத்துறாங்க?
ம்.
வெளி மாநிலத்துல வடநாட்டுக்காரங்க நடத்துறாங்களா, இல்ல நம்ம தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள நம்ம மக்களுக்காக அரசாங்கத்தை நடத்துறாங்களா?
ம்.
இது எனக்கு மிகப்பெரிய சந்தேகமா இருக்கு.
ம்.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, விடியல் அரசாங்கம் வந்தா விடியல் வந்துரும்னாங்க. விடியல் வந்து நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா மக்களுக்கு வரல. திமுக கட்சிக்காரங்க மட்டும்தான் விடியல் வந்ததை ஒழிய மக்களுக்கு வந்ததெல்லாம்
கட்சிக்காரங்களுக்கே வரல, ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்துக்கு தான் வந்திருக்குது. அவங்க கட்சிக்காரர் அதை விட புலம்பிட்டு இருக்கிறான். அவன் வந்து அதாவது அந்த முந்திரியையும் திராட்சையும் வெளியில எடுத்தது அவங்களுக்கு, மற்றதெல்லாம் வந்து அமைச்சர் வாங்கிடுறாரு, முதலமைச்சர் குடும்பத்துக்கு போயிடுது.
<clears throat> இதுதான் இதுதான் உண்மையை தவிர விடியல் வந்து நிச்சயமா யாருக்கும் எல்லாருக்குமே பொரியல் அவியல் தான் வந்தது தவிர யாருக்கும் விடியல்லாம் வரல.
ம்
இது மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா இது ஏழு மாசத்துலயே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தி. இதை வந்து தட்டி கேட்க வேண்டிய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்க வேண்டிய எதிர்கட்சியும் வந்து ஒழுங்கா தட்டி கேட்கல.
ம் சரி
அது நம்மளோட கடமை வந்து நம்ம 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 தவறிட்டோம்.
சரி.